السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: إنك لعلى خلق عليم. وقال أيضا: وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من مسلم يغرس فرشا غرسا أو يزرع زرعا فيأكل منه طير أو إنسان أو بهيمة إلا كان له به صدقة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம் அனைவரையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனது சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றிய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் மீதும் தபா தாபியீன்கள் மீதும் நாதாக்கள் ஷுஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மையை பற்றி கூறும் பொழுது இப்படி கூறுகின்றான்: இன்னக லஅலா ஹுலுகின் அலீம். நம்ம முஃபீஸ் மௌலா கூட சொன்னாங்க. என்ன அர்த்தம் என்று பார்த்தோமே ஆனால், யா ரசூலுல்லாஹ், நிச்சயமாக நீங்கள் ஒரு மகத்தான ஒரு நற்பண்பின் மீது இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான். அல்லாஹ்விடம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முறையில் நடந்து கொண்டதற்காக அல்லாஹ் தஆலா அப்படி கூறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் குடும்பத்தினருடனும் தங்கள் ஊரார்களுடனும் தம் இனத்தவரான மனிதர்களிடமும் மட்டும் அப்படி நடந்து கொண்டதற்காக கூறவில்லை. மாறாக அவர்கள் விலங்கினங்களிடம் கூட அவர்கள் மிகவும் சிறந்த பண்புடன் நடந்து கொண்டதால் தான் அல்லாஹு தஆலா இன்னக லஅலா ஹுலுகின் அலீம் என்று கூறுகின்றான். அது மட்டுமல்ல, மற்றொரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா கூறும் பொழுது ஒமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன் என்று கூறுகின்றான். என்ன அர்த்தம் என்றால், யா ரசூலுல்லாஹ், உங்களை இந்த அகிலத்திற்கு ஒரு அற்கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு மட்டும் உங்களை நான் அறக்கொடையாக இறக்கியிருக்கிறேன் என்று கூறவில்லை. உங்கள் மனித வர்க்கத்திற்கு மட்டும் நான் உங்களை அற்கொடையாக இறக்கி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறவில்லை. அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான்? அகிலத்தார் அனைவருக்குமே, இந்த அகிலம் அனைத்திற்குமே உங்களை ஒரு அற்கொடையாக இறக்கியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். விலங்கினங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடையாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலங்கினங்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று நாம் சற்று பார்த்தோமேயானால் நமக்கு வியப்பாக இருக்கின்றது. ஒரு மனுஷன் ஒரு விலங்கினத்திடம் கூட இப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலுமே மிகவும் சிறந்த, மிகவும் நன்று, ஒரு நல்ல பண்போடு தான், நல்ல ஒரு குணத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்கினங்களை வளர்த்தார்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒரு பெரிய பட்டியலே போடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விலங்கினங்களை, அதாவது பல கால்நடைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர்த்து வந்தார்கள். அவங்க ஃபஸ்ட்டாக ஒரு குதிரை வளர்க்குறாங்க. அந்த குதிரைக்கு பேர் சகப். அதுக்கு பிறகு அவங்க நிறையா கோவேர் கழுதை, தல்தல் அப்படின்னு கூறப்படுற ஒரு கோவேர் கழுதை, அஃபீர் அப்படின்ற ஒரு கழுதை, கசுவா கல்லுபா அப்படின்னு ஒரு ரெண்டு ஒட்டகம் நிறையா வளர்த்துக்கிட்டே இருக்காங்க, வளர்த்துருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குதிரை ரொம்பவே பிடித்த ஒரு மிருகமாக இருந்தது. மாக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்பொழுது கூறுகின்றார்கள், மா யகுன் ஷைஅன் அஹப்ப இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் ஹைல் என்று கூறுகின்றார்கள். என்ன அர்த்தம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குதிரையை தவிர மிகவும் பிரியமான ஒரு விஷயத்தை நான் பார்த்ததில்லை என்று கூறுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குதிரையை தடவி கொடுக்கிறவர்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு குதிரைக்கு கூட ஒரு நல்ல பண்போட அந்த குதிரையை தடவி கொடுத்து அடிக்கலை. இப்போல்லாம் பாருங்கள், குதிரை ஓட்டுறவங்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இப்போல்லாம் ரேர் தான் இருந்தாலும் பார்த்தோம்னா கையில் ஒரு சாட்டையோடு தான் சுற்றுறாங்க. ஏன்? அந்த குதிரையை அடித்து அப்போ தான் அது ஸ்பீடாக போகும்ட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் நல்ல பண்போட அந்த குதிரையை தடவி கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனைக்கு இரக்கம் காட்டினார்கள், அதற்கு உணவு அளித்தார்கள், அதற்கு தண்ணீர் புகட்டினார்கள் என்று ஹதீஸ்களிலே வருகின்றது.
சரி, நம்ம விலங்கினங்களுக்கு நல்ல பண்போடு தான் நடந்து கொள்ள அப்படின்னாலும் நம்ம அதுக்கு சுமைகள் அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விலங்கிற்கு அதிகமான சுமையை கொடுத்தால் அதை கண்டிக்கின்றார்கள். ஒரு டைம் அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுகிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடியே நான் போயிட்டு இருந்தேன். அப்போ அன்சாரி தோழர்களுடைய அவங்களுக்கு சொந்தமான ஒரு சுவற்றை வந்து நாங்கள் கடந்தோம். அப்போ அங்கே ஒரு ஒட்டகம் நின்றுருந்துச்சு. அந்த ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஒரு ஏக்கத்தோடு பார்த்துச்சு. அப்புறம் அந்த ஒட்டகம் கண்ணீர் வெடித்தது அப்படின்னு அந்த சஹாபி சொல்கிறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகம் கிட்ட போய் அந்த ஒட்டகத்தோடைய கண்ணீரை துடைத்து விட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, இந்த ஒட்டகத்தோடைய எஜமானன் யார், யாருக்கு இந்த ஒட்டகம் சொந்தமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு அன்சாரி தோழர் வராங்க, ஓடி வராங்க. யார சொல்லலாம், இந்த ஒட்டகம் என்னோட தான் யார சொல்லலா அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து கேட்குறாங்க, அல்லாஹ் இந்த ஒட்டகத்தை உங்களுக்கு அடிமை, அதாவது உங்களை இந்த கட்டுப்படுத்தி தந்தான்ல, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை இந்த ஒட்டகத்தோட விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ள மாட்டீங்களா அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து கேட்டுட்டு, நிச்சயமாக இந்த ஒட்டகன்றது என்கிட்ட வந்து முறையிடுது, நீங்கள் அதுக்கு அதிகமான சுமைகளை தரீங்க, அதிகமான கஷ்டங்களை அதுக்கு தரீங்க அப்படின்னு அது முறையிடுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம பார்க்குறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அதிகமான சுமையை தரக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களில் கூறும் பொழுது, விலங்கினங்களுக்கு நம்ம துன்புறுத்தினால் அது நம்மளை நரகத்திற்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு காரணமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் போது சொல்கிறாங்க, ஒரு நல்ல பெண்மணி எப்படி அவங்க 5 வக்து தொழுவாங்க, சதக்கா செய்வாங்க, நோன்பு வைப்பாங்க, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ஒரு பூனை வளர்த்து வந்தாங்க. அந்த பூனையை கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பூனைக்கு சாப்பாடு தரல, அந்த பூனைக்கு தண்ணீர் புகட்டல. ஒரு நாள் என்னாச்சு, அந்த பூனை இறந்து விடுது. இந்த பெண்மணியும் இறந்து விட்டாங்கன்னா, இந்த பெண்மணி இறந்து விடுறாங்க. அப்போ நபி அல்லாஹ் தஆலா இந்த பெண்மணியை வந்து நரகத்திற்கு நுழைத்து விட்டான். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வளர்த்து வந்த அந்த பிராணிக்கு உணவளிக்கலை, அந்த சுதந்திரமாக விடலை, அதற்கு தண்ணீரும் புகட்டலை என்ற காரணத்தினால்தான். அது மட்டும் இல்லை, நம்ம விலங்கினங்களுக்கு நாம் உணவளித்தால், அதற்கு தண்ணீர் புகட்டினால் நமக்கு அது சொர்க்கத்திற்கு கூட்டிட்டு போகக்கூடிய ஒரு விஷயமாக கூட அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் அதே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் பொழுது கூறுகிறாங்க, இது நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பனி இஸ்ராயலில் ஒரு பெண்மணி இருந்தாங்க. எப்படிப்பட்ட பெண்மணி? விபச்சாரி அவங்க. அப்படிப்பட்ட பெண்மணி என்ன பண்ணுறாங்க, ஒரு பாதையில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கிணத்து பக்கத்தில் ஒரு நாய் வந்து நாக்கை தொங்க போட்டு ரொம்ப தாகத்தில், இன்னும் கொஞ்சம் விட்டால் அந்த தாகத்திலே அந்த நாய் இறந்து போயிடும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த நாய் இருக்குது. இந்த பெண்மணி பார்த்து ரொம்ப இறக்கப்பட்டு அவங்களுடைய கால் உரை, அந்த கால் உரையை கலட்டி அதில் அவங்களுடைய முந்தானியை கட்டி அந்த கிணத்துல விட்டு தண்ணீர் எடுத்து இந்த நாய்க்கு புகட்டுறாங்க, தண்ணீர் புகட்டுறாங்க. இந்த ஒரு காரணத்தினால அல்லாஹ் தஆலா அவர்களை, அந்த பெண்மணியை சொர்க்கத்திற்கு நுழைக்கின்றான் என்று அந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்கினத்திற்கு உணவளிக்கிறத ஏவுனாங்க. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மாமின் முஸ்லிமின் யக்ரசு கரசன் அவ் யஸ்ரஉ ஸர்ஆ ஃபயாக்குலு மின்ஹு தைர் அவ் இன்சான் அவ் பஹீமத்துன் இல்லா கான லஹு பிஹி சதகா. அதாவது எந்த ஒரு முஸ்லீம் அவர் ஒரு நாற்று நடுகிறார், இல்லை ஒரு மரத்தை நடுகிறார் என்றால் அதிலிருந்து ஒரு பறவையோ அல்லது ஒரு மனிதனோ அல்லது ஒரு கால்நடையோ அந்த மரத்திலிருந்து அந்த அவர் நட்ட விஷயத்திலிருந்து சாப்பிட்டுச்சுன்னா இவருக்கு அது ஒரு சதக்காகவே தவிர வேற எதாக அமையாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவ பாருங்க, இந்த மரம் வளர்க்குறது கூட நமக்கு ஒரு சதக்கத்துல் ஜாரியா தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒருக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது சொல்கிறாங்க, ஒரு சம்பவம் நடக்குது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அவங்க பயணத்தில் இருக்காங்க. சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயணத்தில் போயிட்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றுறக்காண்டி போகிறாங்க. அப்போ இந்த சஹாபாக்கள்லாம் ஒரு சின்ன பறவையை பார்க்குறாங்க. அந்த பறவை தன்னோட குட்டிங்களோடு இருக்குது. இந்த சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, அதுலேருந்து ஒரு 2 குட்டியை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த எடுத்துகிட்டு வந்தோடனே அந்த தாய் பறவை என்ன பண்ணுது, இந்த பறந்து இவங்க கிட்ட வருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இந்த பறவையை அதோட குட்டிங்களை எடுத்து யார் இதை திடுக்கிட செஞ்சாங்க, அவங்க அந்த பறவையோட குட்டியை அந்த பறவையிட்டையே கொடுத்துடட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு தாய் பறவையை, அதாவது ஒரு தாய் விலங்கினத்தை அதோட குட்டியை விட்டு நம்ம பிரிக்கக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்னொரு டைம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எறும்புட்ட கூட எப்படி நடந்திருக்கிறாங்கன்ட்டு பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்காரணும் அப்படின்றக்காண்டி அந்த இடத்துல பார்த்தா நிறைய எறும்புகள்லாம் சுற்றிட்டு இருக்கு. சஹாபாக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த எறும்புகளை தீ வச்சு கொளுத்திட்டாங்க, தீ வச்சிடுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பார்க்கும் பொழுது அங்கே அந்த எறும்புகள்லாம் தீ வச்சிருக்கிறது பார்த்தோன்னே யார் இந்த எறும்புகள்லாம் எரிச்சது அப்படின்னு சஹாபாக்களிடம் கேட்டப்ப சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் தான் யாரை சொல்லலாம், நீங்கள் உட்காரணுன்றக்காண்டி தான் நாங்கள் எரிச்சோம் அப்படின்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை கண்டிக்கும் விதமாக சொல்கிறாங்க, நெருப்பை படைத்த அல்லாஹ்வை தவிர யாருமே ஒரு விஷயத்தை நெருப்பை கொண்டு அதாபு செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இது மட்டுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குர்பானி கொடுக்கும் பொழுது கூட, ஒரு ஆட்டையோ அல்லது ஒரு கோழியோ அறுக்கும் பொழுது கூட அதில் நல்ல முறையையே பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, இன்னல்லாஹ தஆலா கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை ஃபஇதா கதலு ஃபஅஹ்ஸனு கிதலா ஃபஇதா தபஹு ஃபஅஹ்ஸனு திபஹா ஃபல் யஹுத்த அஹதுக்கும் ஷஃபரதஹு வல் யுரிஹ தபீஹதஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். என்ன அர்த்தம் என்று நம்ம பார்த்தோமேயானால், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தின் மீதும் நற்செயலை கடமையாக்கி இருக்கின்றான். எனவே நீங்கள் ஒரு விஷயத்தை கொலை செய்வதாக இருந்தாலும், அதாவது நமக்கு தீங்கிழைக்கக்கூடிய, இப்போ பாம்பு வருது, சும்மா போயிட்டு இருக்கிற பாம்பு கொல்லக்கூடாது, நமக்கு கொத்த வருதா அப்போ தான் அதை கொல்லணும். அப்போ கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, அதை அழகிய முறையில் கொல்லுங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நம்ம இப்போ குர்பானி கொடுக்குறோம் என்றால் அதிலேயும் ஃபைதா தபிஹு ஃபஹ்சினு திபஹா, நீங்கள் குர்பானி கொடுத்தால் அதிலும் கூட மிகவும் அழகிய முறையில் குர்பானி கொடுங்கள். அது என்ன அழகிய முறையில் குர்பானி கொடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்கிறாங்க, உங்களுடைய கத்தியை நீங்கள் நல்லா ஷார்ப்பாக்கிக்கோங்க. என்னடா ஷார்ப்பாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அறுக்க வேணாம்னு சொல்லாமே அப்படின்னு சொன்னோம் நம்ம பார்த்தோம்னா, அதை நல்லா ஷார்ப்பாக்கிக்கோங்க. ஏன் என்றால் நம்ம ஷார்ப்பாக்கி கொண்டோம்னா, அந்த கத்தியை நல்லா ஷார்ப்பாக்கணும்னா ஒரே வெட்டில் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த விலங்கு வந்து இறந்துடும். நம்ம ஷார்ப் இல்லாமல் இருந்தோம்னா நம்ம போட்டு அறுக்கணும், அது ஒரு அதாபா அதுக்கு இருக்குன்றனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அந்த குர்பானி கொடுக்கும்போது கூட மிகவும் அழகிய முறையில் நம்ம குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படியெல்லாம் நடந்து கொண்டாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா அது நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ அதில் முழுவதுமாக நம்மளால் பின்பற்ற முடியவில்லை என்றாலும் கூட அதிலிருந்து ஒரு 5% ஒரு 1% நம்ம அவங்கள பின்பற்றி வாழக்கூடிய நசீபை நம் வாழ்க்கையில் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.